மக்களே, சுபிக்ஷா பேனிக் அட்டாக் வர்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேம்பி தேம்பி வந்து அழுதுருக்காங்க. அதுக்கப்புறம் மெடிக்கல் ரூமுக்கும் கொண்டு போயிருக்காங்க. ஆனால் அவங்க அழுததுக்கான காரணம் என்ன? உண்மையாலுமே வந்து விக்ரம் அவர்கள் கன்சோல் பண்ணுறதுக்காக தான் அந்த பாத்ரூமுடைய இதுக்குள்ளே வந்து போனாரா, இல்லை வேற என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா வேற சம்பவம் வந்து நடந்திருக்கு. அது என்ன சம்பவம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, விக்ரம் அவர்கள் தான் சுபிக்ஷாவை பயங்கரமாக ஹர்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் தான் சுபிக்ஷா அவர்கள் பயங்கரமாக வந்து அழுதுருக்காங்க. ஸோ அப்படி என்ன நடந்துச்சு இவங்களுக்குள்ளர, ஏன் இவ்வளோ தூரம் வந்து விக்ரம் அவர்கள் வக்கரத்தோடு சுற்றிட்டு இருக்காரு அப்படிங்கிறத நான் அடிக்கடிக்கு சொல்லிட்டு இருந்தேன் அப்படின்றதுக்கான காரணம் எல்லாமே இந்த வீடியோவில் முழுசாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். சுபிக்ஷா அவர்கள் வந்து இருக்காங்கல்ல, சுபிக்ஷா அவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு சூப்பர் பிளேயராக வந்து இருந்துட்டு இருந்தாங்க. சொல்ல போனால் டாப் ஃபைவ்க்குள்ளே வரதுக்கான எல்லா வாய்ப்புகளும் வந்து இருக்குது. அண்ட் ஒன் மோர் திங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸ்லையும் ஒன் ஆர் டூ மெம்பர்ஸ் மட்டும்தான் டாக்ஸிட்டி இல்லாத ஆட்களாக வந்து இருந்தாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல பேரோடு இருக்கக்கூடிய ஆட்களில் ஒன் ஆர் டூ மெம்பர்ஸ் மட்டும்தான் அந்த வீட்டுக்குள்ளேயே வந்து இருந்துட்டு இருந்தாங்க. ஓகேவா? வியானா கூட கொஞ்சம் கெட்ட பேர் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஓகே, ஸோ அந்த விதத்தில் சுபிக்ஷா அவர்கள் அந்த மாதிரிலாம் கெட்ட பேர்லாம் வந்து எடுக்க கிடையாது. கொஞ்சம் நேர்மையாக இருந்தாங்க, நல்ல பிளேயரும் கூட. ஆரம்ப காலகட்டத்திலேருந்து அப்படி தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். அண்ட் ஒன் மோர் திங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்வதி அவர்கள் வந்து இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட எல்லாம் பயங்கரமாக ஃபைட் எடுப்பாங்க. ஒரு மாதிரி முறைச்சிட்டு ஒரு மாதிரி ஆட்டிடியூடாக வந்து நிற்பாங்க இல்லையா, அதெல்லாம் ஆரம்ப காலகட்டத்தில் சுத்தமாக ரசிக்கும்படியாக இல்லை. அதே போல் என்ன இந்த பொண்ணுக்கு இவ்வளோ திமிரா இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் நம்ம வந்து பேசியிருக்கோம். ஓகேவா? ஆனால் நிஜமாக சொல்லுங்கள், நிஜமாக யோசிச்சு பாருங்கள், அதே பார்வையும் அதே திமிரும் இப்போ பார்வதிக்கு முன்னாடி வந்து சுபிக்ஷா நின்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மொத்த பேரும் சுபிக்ஷாவுக்கு தான் வந்து ஓட்டிங்ஸை குத்துவாங்க. ஏன்னா பார்வதி மேலே அவ்வளோ நெகட்டிவிட்டி வந்து இருக்குது. யாரெல்லாம் பார்வதி வெதுக்கு வெறுக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சுபிக்ஷாவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. எப்படி சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னா, சிறந்த எடுத்துக்காட்டு அரோரா. ஓகேவா? அரோரா அப்படி என்னதான் கிழிச்சிட்டாங்க அந்த வீட்டுக்குள்ளே அப்படின்னு கேட்டிங்கன்னா, பார்வதியையும் கமருதீனும் கொஞ்சம் எக்ஸ்போஸ் பண்ணாங்க, அவ்வளோதான். எக்ஸ்போஸ் பண்ண கூட இல்லை, அவங்களுக்கு தேவையானதை கேட்டாங்க, அதுக்காக சண்டை போட்டாங்க, வாய்ஸ் அவுட் பண்ணாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து வெளியே தெரிய ஆரம்பித்தாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பார்வதிக்கு மேலே அதிகப்படியான வாக்குகளை வாங்கி மேலே இருக்காங்க. ஓகேவா? ஸோ அந்த மாதிரி சுபிக்ஷா வந்து பண்ணியிருக்கிறதுக்கு ரொம்ப நாட்கள் ஆயிருந்திருக்காது. பட் பிரச்சனை என்னென்னா, விக்ரம் கூட இவங்க எப்போ கேங்கை ஃபார்ம் பண்ணாங்களோ அப்பயே வந்து பார்த்திங்கன்னா சுபிக்ஷா உடஞ்சிட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அண்ட் ஒன் மோர் திங் என்னென்னா, இன்றைக்கி வந்து விக்ரம் அவர்கள் டாப் ஃபைவ்க்குள்ளர, அதுவும் ஏன் கூட நிற்கக்கூடிய பிளேயர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு பேரை வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காப்புல. அந்த அஞ்சு பேரில் வந்து நம்ம சுபிக்ஷாவுடைய பேரே இல்லை. ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், சுபிக்ஷா பாட்டு பாடினாவே விக்ரமுக்கு சுத்தமாக ஆகாது, சுத்தமாக ஆகாது. கடலை பற்றி பேசினாலே ஆகாது. அவங்க பாட்டு பாடினாங்க அப்படின்னா வெறி ஆயிடுவாப்புல. ஆக்சுவலாக நீங்கள் நினைக்கிறீங்களா மக்களே, அந்த கோர்ட்டு டாஸ்கில் வந்து சுபிக்ஷாவுக்கு எதிராக போடப்பட்டது வந்து ஒரு காமெடியான டாஸ்க் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களா? கேஸ் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களா? அது உண்மையாகவே வக்கரம். அது உண்மையாகவே அது வக்கரத்தின் மூலமாக தான் போடப்பட்டது அந்த கேஸ். எங்கே வந்து மக்களை வந்து இப்படி சொல்லி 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 இவ பீக்கு போயிடுவாரோ அப்படின்ற ஒரு பயம் வந்து அந்த ஆளுக்கு வந்து இருந்தது. ஆனால் வீட்டுக்குள்ளே யாருமே பாட்டே பாடுறது இல்லையா? எல்லாரும் பாடிக்கிட்டு தான் இருக்காங்க. அமித் பாடாத பாட்டா?
நின்றா பாட்டு பாடுவார், உக்காந்தா பாட்டு பாடுவார். இப்போ புரியுதுங்களா? ஸோ அப்படி சுபிக்ஷா அவர்கள் புதுசாக ஒரு திறமையை வளர்த்து அதில் ஒரு பாட்டை பாடி எங்கேயோ டைவர்ட் ஆகி எப்படியோ போயிட்டாங்க மக்களே. அவ்வளோதான், வெரி சிம்பிள். ஆனால் அதுக்கான காரணமே வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் தான். அதுக்கப்புறம் இன்னொரு கேள்வியும் வந்து கேட்டிருக்காப்புல இன்னைக்கு. என்ன கேள்வி அப்படின்னா, என்னம்மா அவ்வளோ முக்கியமா இந்த இந்த கப் அப்படிங்கிறது அவ்வளோ முக்கியமா, இந்த மேடை அப்படிங்கிறது அவ்வளோ முக்கியமா அப்படின்னு கேட்டால், அட அப்புறம் முக்கியம் இல்லாமல் நீங்கள் அந்த டாப் ஃபைவ்க்குள்ளே என்னை வந்து பேரை கூட சேர்த்தலை, இவ்வளோக்கும் உன் கூட தான் நான் வந்து சுற்றிட்டு இருக்கேன், கூடியே சுற்றிரிய செவ்வாழை நீ எல்லாம் சொல்ல வேண்டியது தானே அப்படின்னு வந்து சொல்லுவாங்கல்ல படத்தில் ஒரு டைலாக்கு, அந்த மாதிரி கூடியே தானே வந்து இருந்துட்டு இருக்க. அப்போ கொஞ்சமாவது நீ வந்து தப்பு பண்ணுறமா, நீ என்ன எதுவுமே எக்ஸ்போஸ் பண்ண மாட்டேங்கிற, ஏன் இந்த இடத்துல அங்கேயே வந்து ஒரே இடத்துல வந்து நின்றுட்டு இருக்க, வேறு வேறு கட்டங்களுக்கு போ, கேம் விளையாடு, என்னுடைய கண்ட்ரோல்லே இருக்கணும்னு நினைக்காத, என்னுடைய வார்த்தைகளை பார்த்துக்கிட்டே வந்து இருக்காத. அப்படி உன் மனசு நல்லா இருந்ததுன்னா அதில் வார்த்தைகள்லாம் சொல்லியிருப்பல்ல. சொல்லலை சொல்லலை மக்களே, சொல்லலை, நிஜமாவே சொல்கிறேன். டைலூட் ஆயிட்டாங்க அந்த பொண்ணு. அப்படியே நீங்கள் ஆரம்பத்துலலாம் கியூசி டாஸ்க்லலாம் யாருமே நினச்சி பார்க்காத மாதிரி ஒரு ட்விஸ்ட்டு, சரியான ட்விஸ்ட் அடித்தாங்க. அப்பா அடா இப்போ தாண்டா முடிஞ்சு இந்த டாஸ்க் அப்படின்ற மாதிரி இருந்தது எல்லாருக்குமே. பார்க்குற எல்லாருக்குமே ஏன்னா கத்திக்கிட்டே வந்திருப்பாங்க. பார்வதி ஒரு பக்கம் கத்துவாங்க, வினோத் ஒரு பக்கம், இந்த பக்கம் ஆதிரை, எப்ஜி அப்படின்னு சொல்லி கச்சா முச்சா கச்சா முச்சான்னு இருந்துச்சு. அப்படியே ஒரே டெசிஷன்ஸ் தான், மொத்த பேரும் சைலண்ட் ஆகுச்சு. பார்வதி அப்படி பத்தி எரிய வச்சுச்சு, கமருதினை அப்படியே அப்படியே என்ன பயங்கரமாக ஆட வச்சுச்சு, ருத்ரதாண்டவ மாதிரி. என்ன பண்ணாங்க, வெரி சிம்பிள், அழகாக வந்து நாமினேஷன் ப்ரீ பாஸை உனக்கு நான் தரமாட்டேன், எப்படி பார்த்தாலும் நீ லஞ்சம் வாங்கக்கூடிய அதிகாரி தானே, உனக்கு ஏன் நான் தரணும், உழைச்சது நான் அப்படின்னு சொல்லி அந்த நாமினேஷன் ப்ரீ பாஸை அவங்க எடுத்தாங்க. ஒரு கன்னிங்கான ஒரு கேம் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தாங்க. End of the day this is a game. ஆனால் ஒரு ஆள் தாங்க ஜெயிக்கணும், இங்கே யாரும் வந்து மற்றவங்களுக்காக விளையாடுறதுக்காக வரல. ஆனால் அப்படி ஆயிடுறாங்க, அது வேறு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். கடைசியாக வந்து அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட, அதாவது அந்த வாட்டர் can கொடுத்தாங்களே, அவங்களுக்கும் இவங்க காயினை வந்து கொடுக்கல. கடைசியாக மூணே மூணு காயினை கொடுத்து முடிச்சு விட்டாங்க. காயின் அதிகமாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாமினேஷன் ப்ரீ பாஸை வாங்கி அவங்க ஃப்ரெண்டான வியானாவுக்கு வந்து கொடுத்தாங்க. ஓகேவா? அதெல்லாம் அவங்களுடைய கேம் பிளேலாம் வேறு மாதிரி இருந்துச்சு ஆரம்பத்தில். அதுக்கப்புறம் உடஞ்சிட்டாங்க, லிட்ரலாக உடஞ்சிட்டாங்க மக்களே. இப்போ இன்றைக்கி வந்து விக்ரம் வந்து அந்த டாப் ஃபைவ்க்குள்ளே இல்லை நீங்கள் அப்படின்னு வந்து சொல்கிறதா இருக்கட்டும், அதே போல் இந்த கப்பு என்ன அவ்வளோ முக்கியமாக அப்படின்னு சொல்கிறது, அதுக்கப்புறம் அரோரா வந்து உன்னை டாமினேட் பண்ணிட்டு வெளியே மேலே போயிட்டாமா அப்படின்னு வந்து சொல்கிறது. ஏன்னா அரோராவை வந்து பார்த்திங்கன்னா அந்த டாப் ஃபைவ்க்குள்ளே வச்சிருக்காப்புல விக்ரம், புரியுதுங்களா? ஆனால் சுபிக்ஷா வந்து வைக்கல. சுபிக்ஷாவுக்கு என்னவா இருக்குன்னா என்னென்னமோ பண்ணியிருக்காங்க அரோரா, என்ன என்னென்னமோ நெகட்டிவிட்டியாக ஏதோ பண்ணியிருக்காப்புல. எயிட்டீன் ப்ளஸ் எல்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. துஷார் கூடலாம் சேர்ந்து ஒரு அஞ்சு வாரம் ஆறு வாரம் அப்படியே கடந்துட்டாங்க. நம்மளாம் என்னமோ எஃபர்ட் போட்டிருக்கோம், பாட்டு பாடியிருக்கோம், பீட் பாக்ஸ் பண்ணியிருக்கோம், என்னென்னமோ பண்ணியிருக்கோம் அப்படின்ற நினைப்பு. இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா டைவெர்ட் ஆகி ஒன்றுமே பண்ணாமல் தான் இருந்தாங்க. அதை நான் வந்து ஒத்துக்கிறேன், ஓகேவா? சுபிக்ஷா வந்து லிட்ரலாக சொல்கிறேன், ஒரு நாலு வாரத்துக்கு அப்புறம் ஒன்றுமே பண்ணல.
ஒன்றுமே பண்ணி தொலைல. அதுதான் பெரிய பிரச்சனையே. இப்போ அவங்க பண்ணியிருந்தாங்கன்னா இன்றைக்கெல்லாம் வந்து வினோத்தோ பார்வதியோ இவங்கெல்லாம் வந்து பயங்கர காம்படிஷனாக வந்துருந்துருப்பாங்க. இவங்களுக்கு காம்படேட்டிவாக வந்துருந்துருப்பாங்க. சுபிக்ஷா சொல்கிறேன், அப்படிப்பட்ட ஒரு ஆள் டைவர்ட் ஆகி சும்மா போய் அங்கே வந்து பீட் பாக்ஸை கற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி பீட் பாக்ஸை கற்றுக்கிட்டு, அதுக்கப்புறம் பாட்டு பாட கற்றுக்கிட்டு, அப்புறம் பாட்டு எழுத கற்றுக்கிட்டு, சரி ஓகே திறமைகளை வளர்த்துக்கிட்டீங்க, அதுக்கப்புறம் பாட்டு பாடுறீங்க, எல்லாமே ஓகே தான். But end of the day this is a game. இப்போ உங்களுக்கு வந்து இப்போ என்னென்னா அந்த பொண்ணு வந்து நல் நிறைய நம்பிடுச்சு விக்ரம் மேலே. அந்த நம்பிக்கையை வந்து வச்சுருந்தது. அந்த நம்பிக்கை உடைக்கிற மாதிரி இருந்தாலும் வந்து என்னடா நம்மளை வந்து அந்த டாப் ஃபைவ்க்குள்ளே வந்து வச்சுக்கவே இல்லை, அரோராவை விட நம்ம என்ன அவ்வளோ மோசமாக போயிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. என்ன இந்த கப் என்ன அவ்வளோ முக்கியமாக உனக்கு சுபி அப்படின்னு கேள்வி கேட்குறாரு. அதுவும் எழுபது நாளைக்கு அப்புறம் கேட்குறாருங்க. எழுபது நாளைக்கு அப்புறம் கேட்குறாரு. எப்படி இருக்கும் அந்த பொண்ணுக்கு? கூடவே இருந்துட்டு இருக்கியே, ஒரு வார்த்தை இப்படி பண்ணாத, இப்படி பண்ணு, இதை செய், இதை செய்யாதன்னு சொல்லியிருந்துருக்கலாம்ல. சொல்லியிருந்துருக்கலாமா இல்லையா மக்களே? நீங்கள் சொல்லுங்கள். சொல்லியிருந்துருக்கலாம். இன்றைக்கி வந்து நீ போட்டு உடைக்கும் போது அந்த பொண்ணு என்ன பண்ணும்? டக்குன்னு வந்து இன்றைக்கி தான் அந்த பொண்ணுக்கே வந்து இன்றைக்கி தான் மைண்டுக்கு உடஞ்சி உரைச்சிக்குது. நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்லிட்டு தான் வந்துருந்துட்டு இருக்கேன் ஒவ்வொரு வீடியோக்கள்லையும். நான் ஓட்டிங் ரிசல்ட்டில் கூட நான் சொல்லியிருக்கேன், சுபிக்ஷா எப்பெல்லாம் ஓட்டிங்ஸ் வராங்களோ, எப்பெல்லாம் டேஞ்சர் போனா ஸோ டேஞ்சர் ஜோன் வந்து போகிறாங்களோ அப்போல்லாம் நான் வந்து சொல்லிக்கிட்டே தான் வந்திருப்பேன். எங்கேயோ விழுந்துட்டாங்க, விக்ரம் தான் அதுக்கு காரணம் காரணம் அப்படின்னு சொல்லி. அண்ட் ஒன் மோர் திங் என்னென்னா, சாண்ட்ரா அவர்கள் சொல்லியிருக்காங்க, என்னைக்காவது ஒரு நாள் வந்து பாரு, நீ நல்லா யோசிச்சு கண்டிப்பாக விக்ரம் அவர்கள் வந்து எமோஷ்னலாக போட்டு அடிப்பான் சுபிக்ஷாவை, அன்னைக்கு உரைக்கும் சுபிக்ஷாவுக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த ஒரு விஷயம் வந்து இந்த இடத்துல வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்கு. அதே மாதிரி தான் நடந்திருக்கு ஆக்சுவலாக சொல்லப்போனால். ஏங்க இதுதாங்க அவருடைய கேமே, இதுதாங்க. அவர் வந்து சொல்கிறார், நான் நேர்மையாக இருக்கேன், நான் கரெக்டாக இருக்கேன், எல்லாத்தையும் பண்ணுறேன் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி. ஏங்க கூட இருக்கக்கூடிய ஆட்களை டேய் நீ தப்பு பண்ணுறம்மா, நீ வந்து சரியாக இருந்துக்கோ, அதே மோ போல் வந்து வேறு வேறு விஷயங்களை வந்து பண்ணு, கேமை நீ வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி விளையாடு, கேமு மட்டுமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்துருக்கலாம். ஏங்க விக்ரம் எப்படிப்பட்ட ஆளாங்க இருந்தாங்க ஃபஸ்ட்டு ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி டேஸு, அதுக்கப்புறம் எப்படிங்க மாறினார், எலிவேட் ஆனார்? ஏன் மாறினார்? அங்கே அது தேவை, அது வாண்டட். அப்போது அது ரெபேலாக மாறும்போது அது பேசும் பொருளாக மாறிச்சு. விக்ரம் அப்படிங்கிற ஒரு ஆளை வந்து ஸ்ட்ராங் கண்டஸ்டண்ட்டாக மாற்றுச்சு. அவரை வந்து அவர் வந்து எல்லாரையுமே கண்ட்ரோல் பண்ணுறாரு, புரியுதுங்களா? எல்லாருமே கண்ட்ரோல் பண்ணுறாரு, யாருமே அவரை கண்ட்ரோல் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதுதான் வெரி சிம்பிள். அப்படி கண்ட்ரோல் பண்ண முடியல வெளியே வந்துருங்க, வெரி சிம்பிள், அவ்வளோதான். வெளியேனா அந்த கூட்டத்தை விட்டு வெளியே வந்துருங்க. இந்த விஷயத்தை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காரு. இதனால் அஃபெக்ட் ஆகிருக்கிறது வந்து சுபிக்ஷா. அழுது அழுது பாவம் அந்த பொண்ணுக்கு பேனிக் அட்டாக் மாதிரி வந்து அந்த மாதிரி வந்துருமோ அப்படின்ற ஒரு பயத்திலே வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் அவர்கள் டக்குன்னு வந்து மெடிக்கல் ரூமுக்கு வர சொல்லி கூப்பிட்டு போயிருக்காங்க. அது அடுத்ததாக என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஸோ இதை பற்றின உங்களுக்கு கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவல் சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.